அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பணம் வைக்கும் இடத்தில் அல்லது கல்லுப்பு ஜாடியில் வியாழக்கிழமை வரக்கூடிய குரு கோரை நேரத்தில் இந்த இரண்டு பொருளை ஒன்றாக சேர்த்து மூட்டையாக கட்டி வைத்தால் உங்களுக்கு பணம் சேரும். பணம் சேர்வதற்கு நிறைய பூஜை முறைகளையும் பரிகாரங்களையும் தாந்திரிக சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அனைத்து ஜெபமணி மாலைகளும் ஐம்பது சதவீத சலுகை விலையில இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வருகிற புரட்டாசி அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ரு தோஷம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கணும். இந்த பச்சை நிற துணியில் வெந்தயத்தையும் கொள்ளையும் ஒன்றா போடணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்ட பொருள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அது ஒரு மளிகை சாமான் சமையலுக்கு மட்டும் பயன்படுத்துகிறோம், இது வந்து ருசிக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நினைப்போம். ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நவக்கிரகத்தோட சக்தி ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் இருக்குது. அதை அந்தந்த குறிப்பிட்ட நேரங்களில் குறிப்பிட்ட முறைப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் சமையலாகட்டும் ஆன்மீகத்தில் ஆகட்டும் ரெண்டுலேயுமே நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக காரிய தடை வராது, பண பிரச்சனை வராது, குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் நிலைத்திருக்கும், தெய்வ சக்தி இருக்கும், தெய்வத்தோட அருள் உங்களுக்கு எப்பவுமே கூட இருக்கும். இப்போ இதை மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. அதுவும் நான் சொன்ன குறிப்பாக அந்த குருஹோரை நேரத்தில் வைக்கணும். எட்டு டு ஒன்பது குருஹோரை நேரத்தில் வச்சுட்டு மறுநாள் அதை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு வந்து உணவாக கொடுத்தலாம், அல்லது பசுவிற்கு வந்து நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. அதே போல் வியாழக்கிழமைகளில் குருஹோரை நேரத்தில் பூஜை அறையில் செவ்வாழை பழம் வாங்கி வைத்து ஒரு தட்டில் வந்து மஞ்சள் தூள் பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றுறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலனை நிச்சயமாக கொடுக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால் நல்லதே நடக்கட்டும்.